இனிமே cricket பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த கவலையுமே இல்லைங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் cricket மேட்ச் பார்க்கணும் அப்படின்னா Jio Cinemaல பார்க்கறதா hotstarல பார்க்கறதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய கன்ஃபியூசன் வந்து ஆகும். இனிமேல் அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியமே இல்லைங்க. ரிலையன்ஸ் நிறுவனம் வந்து hotstarஐ வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டாங்க. இதனால எல்லா cricket மேட்சஸும் இனிமேல் ஒரே பிளாட்ஃபார்ம்ல தான் வந்து வரப்போகுது. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இதுக்கு முன்னாடி cricket மேட்சஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம கலந்து கலந்து தான் வந்து பார்த்துட்டு இருப்போம், Jio Cinema hotstarன்னு சொல்லிட்டு. இப்போ ஐபிஎல் எல்லாத்தையுமே நம்ம Jio Cinemaல வந்து பார்த்தோம். அதே மாதிரி வேர்ல்டு கப் மாதிரி டோர்னமெண்ட்டை வந்து hotstarல வந்து பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கும்போது ரெண்டு பேருமே cricket மேட்சஸை வந்து ஃப்ரீயா டெலிகாஸ்ட் பண்றதுனால பிரச்சனை இல்லை, எதுல வருதோ நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயா போய் அதில் வந்து பார்த்துட்டு இருப்போம். இப்போ ரெண்டு பேருமே வந்து ஒரு வகையில காசு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து என்ன பண்ணுவோம், எப்பா ரெண்டோட சப்ஸ்கிரிப்ஷனுமே நமக்கு வேணும், ஏன்னா ரெண்டுலையுமே cricket மேட்சஸ் வந்து ஓடுதுன்னு சொல்லிட்டு ரெண்டு சப்ஸ்கிரிப்ஷனையுமே வச்சிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வரும். ஆனா இந்த மாதிரிலாம் வந்து இனிமேல் நம்ம கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியமே இல்லைங்க. ரிலையன்ஸ் நிறுவனம் வந்து hotstarஐ வந்து வாங்கிட்டாங்க. அதனால இனிமேல் எல்லா cricket மேட்சஸுமே வந்து ஒரே பிளாட்ஃபார்ம்ல தான் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஆனா இந்த ரெண்டு நிறுவனத்தையுமே வந்து மெர்ஜ் பண்ண போறாங்களா இல்ல மொதல் இருந்த மாதிரி தனித்தனியா ரன் பண்ண போறாங்களா அப்படின்னு வந்து தெரியல. அவங்க எப்படி வேணா ரன் பண்ணிட்டு போட்டோம். இது வந்து cricket ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இனிமேல் பிரிச்சு பிரிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல. கிரிக்கெட்டா cricket பார்க்கணும்னா நம்ம இதுல போனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிளாட்ஃபார்ம்ல வந்து எல்லா மேட்சஸும் வர ஆரம்பிச்சிரும். இது உண்மையிலே cricket ரசிகர்கள் எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷமான செய்தி தாங்க. என்னதான் நம்ம Jio Cinemaல வந்து cricket மேட்சஸ் எல்லாம் பார்த்தாலும் Jio Cinemaல வந்து cricket மேட்சோட குவாலிட்டிலாம் வந்து நல்லா வந்து இருக்கும். ஆனா அப்பப்போ வந்து ஸ்டக் அப் ஆகிறது, கமெண்ட்ரி நல்லா இருக்காது. இதனால cricket ரசிகர்கள் ஒரு பக்கம் புலம்பிட்டே இருப்பாங்க. hotstarல வந்து cricket மேட்ச் பார்க்கும்போது நல்லா வந்து இருக்கு, Jio Cinemaல கொஞ்சம் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு இது மாதிரி அப்பப்ப அம்பானி வந்து திட்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனா இப்படிலாம் வந்து இருக்கும்போது இப்ப ரிலையன்ஸ் நிறுவனம் வந்து இந்த hotstarஐ வந்து வாங்கினால hotstarல எப்படி குவாலிட்டியா வந்து மேட்ச் வருமோ அதே மாதிரி குவாலிட்டியில இனிமேல் எல்லா cricket மேட்சஸும் வந்து வரும். இதனால cricket ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா Jio Cinema வர்றதுக்கு முன்னாடியே hotstar தானே எல்லா cricket மேட்சஸையுமே டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஏன் வந்து இப்ப திடுதிப்புன்னு அவங்க வந்து ரிலையன்ஸ்க்கு அவங்களோட நிறுவனத்தை வந்து வித்துட்டாங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, Jio Cinema வந்து ஐபிஎல் ரைட்ஸை வாங்கினதாங்க. இது மட்டும் இல்லாம ஐபிஎல் அவங்க ஃப்ரீயா கொடுத்ததுதான். ஏன்னா Jio Cinema வர்றதுக்கு முன்னாடி hotstar வந்து cricket மேட்சஸ்க்கு கூட காசு வாங்கிட்டு இருந்தாங்க. எப்ப வந்து ஐபிஎல்ல Jio Cinema ஃப்ரீயா கொடுத்தாங்களோ அதுக்கப்புறம் hotstarக்கு என்ன ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா, அவங்களும் வேர்ல்டு கப்பை ஃப்ரீயா டெலிகாஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஐபிஎல் Jio Cinema ஃப்ரீயா கொடுத்ததுக்கு அப்புறம் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து hotstarல இருந்து Jio Cinemaவுக்கு வந்து மூவ் ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர் வரைக்கும் வந்து இந்த மாதிரி hotstarல இருந்து Jio Cinemaவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் மூவ் ஆனனால hotstar வந்து நிறைய லாஸ்ல வந்து போயிருச்சு. இதனால இப்படியே லாஸ்லலாம் நம்ம மெயின்டைன் பண்ண முடியாது, பேசாம இந்த நிறுவனத்தை வந்து நம்ம ரிலையன்ஸ்க்கே வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி hotstar வந்து முடிவு பண்ணிட்டாங்க.
எது எப்படியோ இதனால வந்து பாத்தீங்கன்னா cricket ரசிகர்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா நம்ம hotstarல மேட்ச் பார்க்கும்போதெல்லாம் சந்தோஷமா வந்திருப்போம், ஆர்ஜே பாலாஜி கமெண்ட்ரிலாம் வந்து வரும், நல்லா வந்து இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனா Jio Cinemaல வந்து பார்க்கும்போது அந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட்ரி வந்து வராது. இப்போ ரெண்டுமே வந்து மெர்ஜ் ஆனனால நமக்கு வந்து hotstarல எப்படி மேட்ச் பார்ப்போமோ அதே மாதிரிதான் எல்லா மேட்சஸும் வந்திருக்க போகுது. இதனால cricket ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர குஷியில வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.